விழுப்புரத்துல அந்த மாற்றம் வேணுங்க. 2 அமைச்சர்கள் இருக்கிறாங்க. ஒரு அமைச்சர் 2 பேர் இல்லைங்க, 3 பேர் இல்ல, 2 பேர் இருக்கிறாங்க ஒரே மாவட்டத்தில். இந்த அமைச்சர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனை என்னங்க? இந்த 2 அமைச்சர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனை நான் சொல்றேன் கேள்வி. ஒரு அமைச்சர் செய்திருக்கக்கூடிய சாதனை என்னன்னாங்க, இந்த பகுதியிலே கள்ளச்சாராய சாவுகளை அதிகப்படுத்தியது. யார்? அண்ணன் மஸ்தான் அவர். மஸ்தான் அண்ணன் வந்ததுக்கு அப்புறம் தான் கள்ளச்சாராய சாவு 22 பேர், மரக்காணத்துல 14 பேர், செங்கல்பட்டுல 8 பேர், 22 பேர் கள்ளச்சாராயம் அருந்தி இறந்திருக்கின்றார். இன்னைக்கு பெண்கள்லாம் ரொம்ப கோபமா இருக்கிறீங்க. இந்த டாஸ்மார்க் வந்த பிறகு உங்களுடைய வருமானத்தை கரையான் அரிப்பதை போல டாஸ்மார்க் அரிச்சிட்டு இருக்குது இல்லைங்களாங்கம்மா? கஷ்டப்பட்டு உங்களுடைய புருஷனோ மகனோ சகோதரனோ 500 ரூபா 600 ரூபா காட்டு வேலைக்கு எங்கேயாச்சும் போய் வேலை செஞ்சு பணத்தை கொண்டு வருவார். வீட்டுக்கு வருகின்ற வழியிலேயே டாஸ்மார்க்கரை 200 ரூபா பிடுங்கிடுறான். அரசுக்கு மட்டுமே டாஸ்மார்க் மூலமாக வரக்கூடிய வருமானம் என்பது 44,000 கோடி. அரசுக்கு வருமானம் ஒரு பக்கம் வந்தாலும் கூடங்க, அதை விட அதிகமான வருமானம் டாஸ்மார்க் யாரு சாராயம் கொடுக்கிறாங்களோ அந்த சாராய ஆலைக்கு வருகிறது. அண்ணன் TR Balu சாராய ஆலையை வச்சிருக்கார். டெல்டா பகுதிக்கு என் கூட வந்தீங்கன்னா நானே அந்த ஆலையை உங்களுக்கு காட்டுறேன். அண்ணன் ஜெகத் ரட்சகன் திமுகவினுடைய MP சாராய ஆலை வைத்திருக்கிறார். யாராவது இல்லைன்னு சொன்னா என் கூட வாங்க, அந்த கம்பெனியை காட்டுறேன். இவர்கள் தயாரிக்கக்கூடிய சாராயத்தை விற்பதற்கு தமிழக அரசுக்கு டாஸ்மார்க் தேவைப்படுகிறது. டாஸ்மாக்ல தீபாவளிக்கு முன்னாடி நாள் 2 நாளுங்க, தீபாவளிக்கு முந்தைய நாள் 2 நாள்ல மட்டுமே உலகத்துல எங்கேயுமே அந்த அளவுக்கு வித்திருக்க மாட்டாங்க. தமிழக டாஸ்மாக்ல சாராயம் விற்கப்பட்ட காசு மட்டுமே 467 கோடி ரூபாய். நான் உங்களுக்கு சொல்றதுங்க, நான் மூச்சு முட்டை உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். மோடி ஐயா 76,000 பேர்த்துக்கு வீடு, மோடி ஐயா 2,66,000 பேர்த்துக்கு குடிநீர், மோடி ஐயா இலவச கழிப்பறைகள் விழுப்புரத்துல 2,48,000, சமையல் எரிவாயு சிலிண்டர் 1,30,000 மூச்சு முட்டை சொல்லிட்டு இருக்கிறேன். திமுக கார மூச்சை முட்டை என்ன சொல்றான்னு தெரியுங்களா? தீபாவளிக்கு முன்னாடி நாள் எங்க தளபதி ஆட்சியில 467 கோடி ரூபாய்க்கு சாராயம் வித்திருக்கோம். எப்படிப்பட்ட ஆட்சிகள் பாருங்க. இந்த 2 ஆட்சிக்கும் இருக்கக்கூடிய அடிப்படையை பாருங்க. தண்ணி கொடுத்திருக்கோம், கழிப்பறை கட்டி கொடுத்திருக்கிறோம், எரிவாயு சிலிண்டர் கொடுத்திருக்கிறோம், விவசாய பெருமக்களுக்கு நிதி கொடுத்திருக்கின்றோம்னு ஒரு பக்கம் நாம சொல்றோம். அவன் வந்து ஏதோ சூப்பர் ஸ்டார் படம் 100 கோடி ரூபாய் வசூல் பண்ற மாதிரி நாங்க 467 கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கோம். அதனால் தாய்மார்களே, சகோதரிகளே, நீங்கள் யாரும் கூட டாஸ்மார்க் இருக்கும் வரை தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய எந்த மனிதன் நடத்தக்கூடிய கடைசி சாராய ஆலை இருக்கும் வரை நீங்க திமுக ஓட்டு போடக்கூடாதுங்க. உங்க சகோதரனாக நான் உங்கள்கிட்ட வேண்டுகோள் வைக்கிறேன். நானும் இது போன்ற ஒரு சாதாரண கிராமத்துல தாங்க அம்மா பிறந்து வந்தேன். 32 வீடு எங்க கிராமம். விக்கிரவாண்டி 10 மடங்கு எங்க கிராமத்தை வரும். 32 வீடு இருக்கக்கூடிய கிராமத்துல பிறந்து வந்திருக்கிறேன். நீங்க படுற எல்லா கஷ்டத்தையும் பட்டு மைக்கில் உங்க முன்னால் நான் பேசிட்டு இருக்கிறேங்க.
ஏழை என்கின்ற வலிமை முழுமையாக உணர்ந்து இங்கே வந்து இந்த மைக்ல பேசுறாங்க. எனக்கு முழுமையாக தெரியும், ஒரு இளைஞன் இங்கிருந்து ஒரு இளைஞி அடுத்த கட்டம் செல்ல வேண்டும் என்றால் கல்வி, கல்வி, கல்வி. கல்வி வேண்டும் என்றால் அந்த ஊர்ல சாராயம் இருக்கக்கூடாதுங்க. சாராயமும் கல்வியும் ஒன்னா இருக்க முடியாது. அது இந்தியாவில எங்கேயுமே இருக்காது, இருக்காது. அன்பான வேண்டுகோள், குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக 2024 இத்தனை நாளா நீங்க யாருக்கு வேணாலும் ஓட்டு போட்டுருங்கம்மா, இந்த முறை நீங்க மோடி ஐயாவுக்கு ஓட்டு போட வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஒரு முறை தமிழகத்தில் இன்னைக்கு ஒரு எல்கேஜி பாப்பா கிட்ட போய், கண்ணு இந்த லோக்சபா தேர்தல் வருதுல்ல கண்ணு, 2024 யாரு கண்ணு ஜெயிக்கும்னா இந்த குழந்தை சொல்லும் மோடி தாத்தா தான் ஜெயிப்பாங்க. குழந்தைக்கு தெரியும். ஆனா அந்த குழந்தைக்கு என்ன தெரியாதுன்னாங்க, மோடி தாத்தா 400 சீட்ல ஜெயிக்கிறாரா 450 சீட்ல ஜெயிக்கிறாரான்னு மட்டும்தான் அந்த குழந்தைக்கு தெரியாது. ஆனா 400 சீட்டை தாண்டி 2024 பாராளுமன்ற தேர்தல்ல மோடி தாத்தா ஜெயிக்கிறாருன்னு அந்த குழந்தைக்கு கூட தெரியும் பொழுது, இது ஸ்டாலின் அவர்களுக்கும் தெரியும், கரவேட்டி கட்டியிருக்கக்கூடிய எல்லா திமுக காரங்களுக்கும் தெரியும், அனைவருக்கும் தெரியும். மறுபடியும் மூன்றாவது முறை மோடி வர்றாங்க. நாங்க உங்கள்கிட்ட வைக்கிற வேண்டுகோளுங்க, நம்ம எம்பி அந்த 400ல இருக்கட்டுமே, விழுப்புரம் பாராளுமன்றத்தினுடைய தொகுதி எம்பி இருக்கட்டுமே, நம்ம எம்பி நமக்கு வேலை செய்யக்கூடிய ஆட்சிக்கு மோடி வரும் பொழுது ஆட்சிக்கு துணையாக நிற்கக்கூடிய நம்ம எம்பி நிக்கட்டுமே, நம்ம எம்பி நம்ம கொண்டு வந்து நிப்பாட்டுவோம்ல, நமக்கு தேவையான வளர்ச்சியை நம்முடைய எம்பி இருந்து உரிமையை நம்ம பெற்றுக்கலாம்ல, செய்யும் நம்ம சொல்லாம. அதற்காகத்தான் நம்ம அந்த யாத்திரை. இளைஞர்களுக்கு உறுதியாக சொல்ல வேண்டும் என்றால், நம்முடைய எம்பி வந்தா மட்டும்தாங்க விக்கிரவாண்டியில விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதிக்கு நிறுவனத்தை கொண்டு வருவதை பற்றி நம்முடைய ஆட்சியில தான் நாங்கள் கொண்டு வரப்போறோம். இங்கே நிறுவனங்கள் வந்தால் மட்டும்தான் படித்த குழந்தைக்கு இந்த உள்ளூர்ல வேலைங்க. இல்லாட்டி பொன்முடி அண்ணனுடைய பையன் தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷனுடைய செக்ரட்டரியா இருப்பார். படித்த படிக்காத திமுக யார் இருந்தாலும் கூட வேலை அவர்களுக்கு, குடும்ப வேலை அவங்களுக்கு. நம்ம சாதாரண இளைஞர்களுக்கு வேலை கிடைக்காது. இதை உடைக்க வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வரும் பொழுது நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினரை விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதியிலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைப்பது மட்டுமில்லைங்க. பொன்முடி அண்ணனை பத்தி ஒரு வரி சொல்லிட்டு போயிடுறேன். இன்னைக்கு பொன்முடி அண்ணன் வந்தாவே பிரச்சனை தான். பெண்கள் போய் ஐயா இந்த வேலை செஞ்சு கொடுங்கன்னா ஓசி தானே அப்படிம்பாரு. ஏதோ நமக்கெல்லாம் மானம் ரோஷம் இல்லை, இந்த வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி போன்றவங்களுக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டுல மான ரோஷம் இருக்குன்னு சில கட்சிகள் இங்கே அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள் காலங்காலமா. அதை தாண்டி யாராவது பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து, பட்டியலின சமுதாயத்திலிருந்து சகோதரி மேடையில் இருந்தா பொன்முடி அவர்களே கேட்பாங்க, ஏமா நீ எஸ்சி தானே?
ஜாதியை ஒழிக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு தமிழகத்துல ஜாதியை அதிகப்படுத்தியதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள். அவங்கதான் ஜாதியை ஒழிக்கிறன்னு அதிகப்படுத்தினாங்க. ஜாதியை வைத்து பிளவுபடுத்தி ஒற்றுமையெல்லாம் குலைத்து விட்டு அதை வைத்து அரசியல் குளிர்காயக்கூடிய ஒரே ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். சமீபத்தில் நீங்க பத்திரிகையில படிச்சிருக்கலாம், குறிப்பா சகோதரிகள் பத்திரிகையில படிச்சிருக்கலாம். பொன்முடி அண்ணனுடைய இல்லத்துல அமலாக்கத்துறை ரைடு பண்ணாங்க, பணம் எடுத்தாங்க. ஆச்சரியம் என்னன்னாங்க, ரைடு பண்ணும்போது பணம் எடுப்பாங்க. ஒரு 100 ரூபா கட்டு, ஒரு 500 ரூபா கட்டு, ஒரு 10 500 ரூபா கட்டு, அல்லது ஒரு சூட்கேஸ்ல பணம், ட்ரங்க் பெட்டியில பணம், இதைத்தான் பார்த்திருக்கோம். ஆனா பொன்முடி ஐயா வீட்டுல அமலாக்கத்துறை ரைடு நடத்திய பிறகு அவர் வீட்டுல பாத்தீங்கன்னா 42 கோடி ரூபாய் வைப்பு நிதி வச்சதுக்கான ரசீது எடுத்தான். இதை பாருங்க எப்படி, அதாவது சம்பாதிக்கிறதே தப்பு, பணம் வாங்குவதே தப்பு, அதை போய் பேங்க்ல டெபாசிட் பண்ணி வீட்டுல ரசீது வேற வச்சிருக்கிறாங்க. 42 கோடி ரூபாய்க்கு வைப்பு நிதிக்கான ரசீது பொன்முடி அவர்களுடைய வீட்டில் அமலாக்கத்துறை கைப்பற்றி, அது எல்லாமே மக்கள்கிட்ட இருந்து பெறப்பட்ட லஞ்ச பணத்துல வந்ததுன்னு அமலாக்கத்துறை செய்தி குறிப்புன்னு சொல்றாங்க. அதை தாண்டி இன்னொரு ஆச்சரியமான விஷயம், குறிப்பா இளைஞர்களுக்கு, துபாயில பொன்முடி அவர்களுடைய ஒரு பினாமி பேர்ல ஒரு நிறுவனத்தை நடத்துறார். அது இந்த ரைட்ல தான் நமக்கு தெரியுதுங்க. அந்த நிறுவனத்தினுடைய பெயர் யூனிவர்சல் பிசினஸ் வெஞ்சர் FZT என்கின்ற நிறுவனம். சில ஆண்டுகளுக்கு முன்பு, ரொம்ப ஆச்சரியம் பாருங்க, சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நிறுவனத்தை 41,57,000க்கு வாங்குறாங்க. எவ்வளவுங்க? 41 லட்சம் ரூபாய்க்கு ஒரு லாரி வாங்குற மாதிரி வாங்குறாங்க. 41,57,000க்கு அந்த நிறுவனத்தை வாங்கி திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 2022 அதே நிறுவனத்தை 110 கோடி ரூபாய்க்கு விற்கிறார். எப்படிங்க பாருங்க, லாட்டரி சீட்டு மாதிரி. 41,57,000க்கு வாங்கப்பட்ட யூனிவர்சல் பிசினஸ் வெஞ்சர் FZT என்கின்ற நிறுவனம் 2022 110 கோடி ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இப்ப நீங்க புரிஞ்சுக்கணும், இவங்ககிட்ட இருக்கிறது 1 ரூபா, 2 ரூபா, 10 ரூபா, 100 ரூபா, 1000 ரூபா, 1 லட்சம், 10,000, 1 கோடி இல்லைங்க. அதனால்தான் திமுகவினுடைய ஊழலை அம்பலப்படுத்துவதற்காக DMK files என்பதை பாரதிய ஜனதா கட்சி வெளியிட்டோம். 50,000 கோடி, 36,000 கோடி, 21,000 கோடி பணம் இப்படிதாங்க இருக்கு. நீங்க ஏதோ 1 கோடி 2 கோடி கொள்ளையடிக்க நினைச்சிருக்காங்க. நாங்கள் வெளியிட்ட பட்டியல்ல முதல்ல இருக்கக்கூடிய திமுக 61,000 கோடி ரூபாய் சொத்து. எவ்வளவுங்க? 61,000 கோடி. எப்படி உங்க குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கும்? எப்படி ஏழை தாய் முன்னேறுவார்கள்? எப்படி விவசாய பெருமக்களுக்கு விளைகின்ற பொருளுக்கு உரிய வேலை எப்படிங்க கிடைக்கும்? எப்படி விக்கிரவாண்டியினுடைய தலையெழுத்து எப்படிங்க மாறும்? மாறாது. வரக்கூடிய பணம் அனைத்தும் கொள்ளையடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது, பதுக்கி வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
41 லட்சம் ரூபாய்க்கு ஒரு நிறுவனத்தை வாங்கி 110 கோடி ரூபாய்க்கு வித்து பார்த்திருக்கிறீங்களா? அதெல்லாம் ஹவாலா முறையிலே பணத்தை அனுப்பி அனுப்பி நிறுவனத்தினுடைய ஈக்குட்டி அதிகப்படுத்தி வித்திருக்கிறார். இதற்காகத்தான் அமலாக்கத்துறை ரைடு பண்ண வந்திருக்கிறார். இவர்கள் யாருமே உத்தமர்கள் கிடையாது. மஸ்தானாக இருந்தால் இங்கே பெண்களுடைய தாலி அறுப்புக்கு காரணம் இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் மஸ்தான். பொன்முடி அவர்களாக இருந்தால் ஒரு ஏழை தாய் இன்னைக்கு நைட் பசியோட ஒரு ஏழை தாய் இன்னைக்கு தூங்குறாங்கன்னா அதற்கு காரணம் பொன்முடி தான். ஒரு ஏழை மாணவன் சரியா படிக்க முடியல, வசதி இல்லைன்னு அதற்கு காரணம் பொன்முடி தான். ஒரு ஏழை மாணவன் படித்து விட்டு அந்த தலைமுறையிலும் ஏழையரா இருக்கிறான். தாத்தாவும் ஏழை, எங்க அப்பாவும் ஏழை, நானும் ஏழைங்கன்னா என்னங்க ஜனநாயகம்?